Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து வெஜ்ஜு தான். சாப்பாடு, சாம்பார், ரசம், வடை பாயாசம். இல்லை வடை பாயாசத்தோடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பாத்திரம் வந்து நைட் வந்து கழுவி வச்சுருந்தேன். பாத்திரத்தை வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து எந்த பொருள் எங்கே எடுத்தாலும் அதே இடத்துல வச்சா மட்டும்தான் வந்து எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அவங்களும் வந்து ஸ்கூல் போகணும், நம்மளும் வந்து இருக்கிற வேலையை பார்க்க முடியும். அப்படி இப்படியே போட்டுட்டா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சொல்கிறேன், ஆனால் ஒரு 2 வாரம் ஒரு மாதம் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். திரும்ப எப்போதும் போல் தான் வந்து எடுத்த பொருள் எடுத்த இடத்துலலாம் வைக்கிறது இல்லை. சரி பார்ப்போம், இதுக்கப்புறமாச்சும் எடுத்து வைப்போம். ஏன்னா வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து பாத்திரம் வந்து அதிகமாக சேர்ந்துட்டே இருக்கும். அதுக்கே வந்து நான் பாதி பாத்திரம் வந்து அந்த மூட்டையெல்லாம் கட்டி மேலே வச்சுட்டு அந்த ஷெல்ஃபில் இருக்கும். எல்லா பாத்திரமும் எடுத்து கழுவ முடியாதுன்றதுனால. ஆனால் A to Z அந்த சிங்கில் இருக்கிற அந்த ஷெல்ஃபில் இருக்கிற பாத்திரம் ஃபுல்லாமே வந்து சிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். சமைக்கிறது என்னவோ ஒரு 2 வேளை சேர்த்து சமைக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே பாத்திரம் சேர்ந்துட்டே இருக்கும். நானும் வந்து கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது வந்து என்னால் முடிய மாட்டேங்குது. எடுக்கிற பாத்திரத்துலேயே திரும்ப கழுவிட்டு கழுவிட்டு வைக்கிறதுக்கு வந்து வர மாட்டேங்குது. அதனால் பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துடும். சமைக்கும் போதே வந்து ஒரு 2-3 டைம் கழுவுன மாதிரி தான் இருக்கும். சரி அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டா கொஞ்சம் வேலை ஃப்ரீ ஆகிடும் அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி வச்சிடுறேன். அடுப்பு துடைக்கிற பழக்கம் வந்து கொஞ்ச நாளாக தான் இருக்குது. க்ளீன் பண்ணுவேன், ஆனால் இப்போலாம் என்னென்னு தெரில. பாத்திரம் கழுவும் போதே வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வச்சா மட்டும்தான் கொஞ்சம் நல்லா சமைக்கிற மாதிரி கொஞ்சம் மைண்டு செட் ஆகுது. இல்லைன்னா ஒரு மாதிரி டென்ஷனாக வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா எப்போவுமே அடுப்படியிலே இருக்கிற மாதிரி இருக்குமா, அதனால் வந்து க்ளீன் பண்ணிட்டா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேலையை முடிச்சிடற மாதிரி இருக்கும். அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். சமைக்கணுன்னும் போது சண்டேனாலுமே கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அரிசி ஊற வைக்கிற கப்பு வந்து ரோஷன் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து காஃபி குடித்தான். இதில் தான் வந்து பால்லாம் ஆற்றி கொடுப்பேன். அந்த கப்பு வந்து ஞாபகமாக வச்சுருக்கோம். ஒரு 2 கப்பு வந்து வாங்கினேன், ஒரே மாதிரியே இருக்கும். எங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து 2 பேருமே ஒரே மாதிரியே இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால வந்து அந்த கப்பு வாங்கினேன். அதை நாங்கள் 2 பேரும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோஷன் குடித்தான். ரோஷனோடு அதை அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரோஷன்கிட்டையுமே அந்த அளவுக்குலாம் கொடுக்கல, அதை அப்படியே வச்சுட்டேன். எனக்கு வந்து அரிசி அளந்து போடணுன்னா அந்த கப்பு தான் கரெக்டாக இருக்குது. நானுமே யோசிப்பேன், நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். இந்த கப்பு வந்து மாற்றிட்டு நம்ம வந்து அந்த அரிசி ஆழாக்கு வந்து சின்னதாக இருக்கும், அதையாச்சும் வாங்கிக்கலான்ற மாதிரி யோசிப்பேன். ஆனால் என்னமோ தெரியல, எனக்கு இதில் மட்டும்தான் வந்து கரெக்டாக அரிசி அளந்து போகிறது கரெக்டாக இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாலும் நமக்கு செட் ஆகுமான்ற மாதிரி யோசிக்கதான் இருக்குது. ஆனால் ட்ரை பண்ணணும். இதில் போடக்கூடாது தான் எனக்குமே தெரியுது. ஆனால் வந்து பார்க்கலாம்.
யோசிச்சிட்டே இருக்கிறேன். எப்போ கரெக்டாக வாங்கினா கூட இந்த கப்பு எடுத்துகிட்டு வந்து அதை கரெக்டாக அளந்து பார்த்து இந்த கப்பில் இருந்தால் மட்டும்தான் வாங்கணுன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்குது. அதனால் இதையே வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அரிசி ஊற வச்சதுக்கப்புறமா வந்து சாம்பாருக்குமே வந்து துவரம் பருப்புலாம் கொஞ்சம் வந்து ஊற வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து குக்கர்லலாம் வந்து சுத்தமாக செய்யக்கூடாதுன்றதுனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுப்பு பாத்திரத்துலேயே தான் வந்து வேக வைக்கிறேன். அதனால் முன்னாடியே வந்து துவரம் பருப்புலாம் கொஞ்சம் ஊற வச்சுருவேன். பச்சை பட்டாணி வந்து நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன் நான். ஏன்னா காலையில் தான் யோசித்தேன், சரி நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சமைச்சு சாப்பிடுவோம், எப்போயுமே வந்து ஒன்று சிக்கன் இல்லை மட்டன் மீன் இப்படி தான் வாங்குற மாதிரி இருக்குன்றதுனால வந்து சரி செய்யறது செய்கிறோம். உருளைக்கிழங்கு வந்து இந்த கூட்டு மாதிரி பண்ணால் அந்த பச்சை பட்டாணி ஊற வச்சு செஞ்சால் தான் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து அந்த பச்சை பட்டாணி வந்து போட்டிருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் இருந்ததுன்னா கூட கரெக்டாக இருக்கும். நம்ம இட்லி ஊற்றும் போது அதுக்கு அடியில் வந்து அந்த பச்சை பட்டாணி போட்டுட்டு அது வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இட்லியே வந்துடும். அதுக்கப்புறம் இன்னும் பத்தலைனா கூட ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நானுமே அப்படி தான் வேக வச்சேன். ஏன்னா இப்போ தான் வச்சதுன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால் அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மேரேஜ் பண்ணால் வந்து நிறைய பேர் வந்து காலையில் வந்து கல்யாணம் பண்ணிடுறாங்க, டிஃபனோட முடிச்சிடுறாங்க. ஈவினிங் வந்து ரிசப்ஷன் வச்சிடுறாங்க. அதில் வந்து கண்டிப்பாக வந்து பிரியாணி போடுறாங்க. அப்போல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் போனோன்னா ஒரு கல்யாணத்துக்குன்னு போனால் வந்து எப்போவுமே வந்து சாப்பாடு, சாம்பார், வடை, பாயாசம் இப்படி இருந்தால் மட்டும்தான் அது கல்யாண சாப்பாடுன்ற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும், சாப்பிடவுமே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஊர்லலாம் வந்து வீட்டுக்கிட்டவே வந்து கல்யாணம்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கு எனக்கு நினைவு தெரிஞ்சு வந்து நம்ம வீட்டிலேயே வந்து உட்கார வச்சு மாப்பிள்ளை வீட்டில் தான் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. பொண்ணு இங்கே வர வச்சு இப்படியெல்லாம் வந்து கல்யாணம் பார்த்துருக்கேன். ஒரு 2 பேரோட கல்யாணம் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மண்டபத்தில் பண்ண ஆரம்பித்தாங்க. அது பண்ணியிருக்காங்களா என்ன தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 2 பேருக்கு வந்து பந்தக்கால் நட்டு வந்து வீட்டிலேயே வந்து பண்ணதை பார்த்துருக்கேன். அதுவே இப்போ பெரிய விஷயமா தான் இருக்குது. இப்போல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை. யாரெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இல்லை. எல்லாமே மாறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நம்மளை மாற்றிக்கணுன்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து சமைக்கணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான்வெஜ்ஜுன்னா கூட வந்து சீக்கிரமாக நம்ம சமைச்சிடலாம். ஆனால் வெஜ்ஜு சமைக்கணுன்னும் போது ரொம்ப நேரம் ஆகும். இதை சமைக்கவே எனக்கு எப்படியும் வந்து ஒரு 2-3 ஹவர் ஆச்சு. அது அடுப்பு க்ளீன் பண்ணிவிட்டு அப்பப்போ அடுப்பு க்ளீன் பண்ணிவிட்டு அது செய்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு திரும்ப வந்து செய்யணுன்னும் போது ஒவ்வொரு வேலையாக செய்யணுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாராச்சும் நம்ம கூட வந்து வேலை பார்த்தாங்கனாலும் பரவாயில்ல, தனியாக செய்யணுன்னும் போது கஷ்டமாக இருக்கும். தனியாக கூட செஞ்சிடலாம். ஆனால் ரோஷன் மித்தியை வச்சுட்டு நம்மளால் வேலையே பார்க்க முடியாது. டென்ஷனாக ஆகும். அது எனக்கு என்னன்னே தெரியாது. அடுப்புக்கிட்ட வேலை பார்க்கும்போது யாருமே வந்து பக்கத்தில் வரக்கூடாது, பயமாக இருக்கும். எண்ணெய்லாம் ஊற்றிட்டு ஏதாச்சும் செய்யும் போது அவங்க கிட்ட வந்தாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெய் மேலே ஊற்றிக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பயம். அடுப்பில் வந்து எண்ணெய் வைக்கிறேன்னா முன்னாடியே சொல்லிடுவேன். சமைக்கும் போது வந்தால் கூட அமைதியாக இருந்துடுவேன். நம்ம எண்ணெய் வச்சு ஏதாச்சும் சமைக்கணும், வடை செய்யணும், இல்லை வந்து அப்பளம் பொரிக்கணும், பூரி செய்யணுன்னும் போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அவங்க கத்துறதுலேயே வந்து நமக்கு வந்து ஏதாச்சும் வந்து பதட்டத்தில் எதனா வந்து கரண்டி எதனா ஏடா கூடமாக எடுத்தால் கீழே ஊற்றிடும்.
நிறைய டைம் அந்த மாதிரி ஆகிருக்கு. ஆனால் வந்து சூடாக இருக்கும்போது இல்லை, அந்த எண்ணெய் ஊற்றும் போது ஏதாச்சும் சவுண்டு போட்டாங்கன்னா கூட கீழெல்லாம் ஊற்றிருக்கேன். அதனால் எனக்கு அது ஒரு பயமாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அடுப்புக்கிட்டவே சேர்க்க மாட்டேன். இந்த வேலையெல்லாம் டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி உளுத்தம் பருப்புமே வந்து ஊற வச்சுருக்கேன். ரொம்ப பொறுமையாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். ரொம்ப அவசரமாலாம் செய்யலை. சண்டேனாலுமே எப்படியா இருந்தாலும் லேட் ஆகும். யாரும் ஒருத்தர் கூட பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டாங்க எங்கள் வீட்டில். அவங்க வந்து வெளியில் சாப்பிட்ருவாங்க. காலையில் டிஃபன் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளில தான் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா லேட் ஆகுன்றதுனால. எல்லா நாளுமே வந்து சீக்கிரமாக சமைச்சாலும் இந்த சண்டே ஒரு நாளாச்சும் கொஞ்சம் நிம்மதியாக படுத்து தூங்கணுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தூக்கம் கூட நமக்கு வந்தே தொலையாது. மணி ஒரு 7 மணி வரைக்கும் தான் தூங்குற மாதிரி இருக்கும். அதுவே பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் எந்திரிச்சிருவேன். ஆனால் இந்த வேலையில் போனால் தூக்கம் வரும் பாருங்கள், அப்படி இருக்கும். ஸ்கூலில் வந்து நமக்கு டீச்சர் சார்லாம் வந்து பாடம் நடத்தும் போது நம்மளுக்கு எப்படி தூக்கம் வழியுமோ அந்த மாதிரி வேலை பார்க்கும்போது தூக்கமாக வரும், கடுப்பாக இருக்கும். ஆனால் இது சண்டே வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த தூக்கம் வரவே வராது. அப்போ தான் வீட்டில் இருக்கிற இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்கும். சாம்பாருமே வந்து ரெடி பண்ணிட்டேன். சாம்பார் வந்து எனக்கு வச்சுட்டு இந்த காரக்குழம்பு மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு கூட்டிடுவேன். அதுக்கப்புறம் இந்த சாம்பார் கொட்டும் போது அதுக்கு நல்லா கலர் மாறுமா, சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வைக்கிற சாம்பார் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்லேருந்து போயிட்டு வரும்போது வந்து கரெக்டாக வரும்போது யோசிச்சிட்டே வருவேன், இன்றைக்கி அம்மா என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்து விறகடுப்பில் தான் அதிகமாக நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். உள்ளவே தான் இருக்கும், கூரை வீடு, அதுக்கப்புறம் விறகடுப்பு அப்படி தான் இருக்கும். அம்மா அந்த விறகடுப்புலேயே தான் செய்வாங்க. சாப்பாடு செஞ்சுருப்பாங்க, சாம்பார் வச்சுருப்பாங்க. அதிகமாக வந்து காயெல்லாம் செய்யவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு காயெல்லாம் வந்து இந்த பொரியல் அந்த பொரியல் இப்போ தான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே செய்கிறோம். அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. சாம்பார் வச்சாங்கன்னா ஒரு அப்பளம் பொரிப்பாங்க, இல்லைன்னா முட்டை வந்து அவிச்சிட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா சாப்பாடு கழனியில் வேலை பார்க்கும் போது வந்து இந்த நாற்று நடுவாங்க, அறுப்பு அறுப்பாங்க, வேர்க்கடலெல்லாம் போடுவாங்க. அப்போ கழனியில் வந்து வேலை பார்க்குறவங்க வந்து இந்த ஏரெல்லாம் ஓட்டுவாங்க. அப்போ வேலை பார்க்குறவங்களுக்கு சாப்பாடு சாம்பார் முடிஞ்ச அளவுக்கு வந்து வடை பாயாசத்தோடு போடுவாங்க. எல்லாம் சாப்பாடு சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், இந்த கூட்டு, அப்பளம், இது கண்டிப்பாக இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. நல்லாயிருக்கும். கழனியில் உட்காந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சு இது மசாலாலாம் போட்டுட்டு ஒன்றுமே இல்லை, மிளகாத்தூள் மட்டும்தான், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு இறக்கிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரசமும் வந்து ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி டிஃபன் வந்து செஞ்சுட்டேன். அவங்க இதுக்கப்புறம் வந்து பசி தாங்க மாட்டாங்கன்றதுனால வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இட்லிலாம் போட்டு கொடுத்துட்டேன். அவங்க சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்றதுனால வந்து நானுமே வந்து இட்லி போட்டு கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து வடை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வடை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இத்தனை வருஷத்தில் எனக்கு வடைலாம் சுத்தமாக வந்ததே இல்லை. கரெக்டாக வந்து நடுவில் ஹோல்ஸ் வச்சு வடை போடணும், எனக்கு வரவே வராது. அப்படியே குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டுருவேன். அது சரியான இந்த டைம் ரொம்ப நல்லா இருந்தது. ரசம் வந்து வச்சுருக்கேன். ரசம் வந்து மிளகு, அதுக்கப்புறம் சீரகம் வந்து வறுத்து செஞ்சேன். அந்த ரசமும் நல்லா இருந்தது. ரசம் வந்து ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கு, ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு சைடு வந்து பால் பாயாசம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பால் பாயாசம் கூட வந்து எதில் பண்ணியிருக்கேன்னா வந்து நம்ம நார்மலாக வந்து பாயசம் சாப்பிடுவோம், சாரி சேமியா வந்து உப்புமா செய்வோம் பார்த்தீங்களா, அதில் வந்து செஞ்சேன். சூப்பராக இருந்தது. நார்மல் பாயாச சேமியா விட நம்ம சமைச்சு சாப்பிட்ற சேமியாலாம் நல்லா இருந்தது. நல்லா நம்ம சாப்பிடும்போது வயிறு நிறைஞ்ச மாதிரி இருந்தது அந்த பாயாசம். அது சாப்பிடும்போது நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை, நல்லா இருந்தது. பால் காய வச்சுட்டு அந்த பாயாசத்தை வந்து உடச்சி போட்டேன். பால் கொதிச்ச உடனே அவ்வளோதான். அந்த சேமியா வந்து உடச்சி போட்டதுக்கப்புறமா வந்து அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து லைட்டாக வந்து நெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு போட்டுட்டு ஏலக்காய் போட்டு தாளித்து கொட்டிடலாம். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு யோசித்தேன். ஜவ்வரிசிலாம் எதுவுமே போடவே இல்லை, வெறும் பாயாசம் தான். சமைக்கிற பாயாசம் யூஸ் பண்ணேன். பாதி வந்து பால் பாயாசத்துக்கு செய்கிற பாயாசம் ஏற்கனவே இருக்கும், அதை வந்து கொஞ்சம் போட்டிருந்தேன். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வடை வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக வந்திருக்குன்னா வந்து நான் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சேன். நான் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தேன், அதில் வந்து வடை கரெக்டாக வரலாம், மாவு அரைச்சோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டால் நல்லாயிருக்கும். நானும் அதனாலே என்னன்னு தெரியல, வடை ரொம்ப நல்லா வந்தது. மிளகு வடை தான் வந்து அதிகமாக செய்வேன். பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் அந்தளவுக்கு போட மாட்டேன். அவங்க எடுத்து எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்கே அது டைம் கரெக்டாக இருக்குன்றதுனால வந்து இப்படி மிளகு போட்டோன்னா அதை எடுக்க மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. அதுவும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குன்றதுனால அதே மாதிரி தான் பண்ணுவேன் எப்போவுமே. எனக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து மரம் வந்து தென்னை மரம் வந்து கம்பல்சரி எல்லார் வீட்டு முன்னாடியுமே தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரம் வந்து பூவெல்லாம் பூத்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அந்த காயே வைக்கும். அது ஃபஸ்ட் டைமாக வந்து அந்த பூ பூக்கும் போது வந்து அதுக்கு துணியெல்லாம் எடுத்து சுற்றி மஞ்சள் குங்குமம்லாம் பூசிட்டு துணியை வந்து மரத்தை சுற்றி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பூ வைப்பாங்க, புட்டு வந்து இடிப்பாங்க, நல்லாயிருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, இருக்கிறவங்களே மாறிட்டாங்க. ஏன்னா வந்து நாள் மாற மாற வந்து மனுஷங்களும் மாறிட்டே இருக்கிறாங்க. இப்போல்லாம் செய்கிறாங்களா என்னன்றதே டவுட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டில் பண்ணுவாங்க, ஒரு பாட்டி வீட்டில் பண்ணுவாங்க. எப்பவுமே வந்து மரம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பூத்துச்சுன்னா வந்து இளநீ வைக்க போகுதுன்னா வந்து புட்டு சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாட்டு வண்டி வந்து இப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. உண்மையாகவே கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் நிறைய இந்த மாட்டு வண்டி கூடலாம் எங்களுக்கு நிறைய கனெக்ட் இருக்குது. எதனாலனா வந்து இந்த இப்போ நெல் வந்து எதனா கழனியில் வந்து வேலை பார்க்குறாங்கன்னா வந்து கம்பல்சரியாக வந்து ஏர் ஓட்டுவாங்க. ஏர் ஓட்டணுன்னா மாட்டு வண்டி இருந்தால் மட்டும்தான் ஏர் ஓட்ட முடியும். மாடு இருக்கணும், மாட்டு வண்டி இல்லை மாடு. அதுக்கப்புறம் அந்த ஏர் கலப்பெல்லாம் இருக்கும். இப்போல்லாம் அந்த ஏர் கலப்பெல்லாம் இருக்கா என்னன்றதே சந்தேகமாக இருக்குது. அந்த ஏர் கலப்பை வச்சுருப்பாங்க, அதை வச்சு அந்த மாடு வச்சு அதை பூட்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஆள் வந்து ஏர் ஓட்டுறதுக்கு வருவாங்க. இல்லை கழனி ரொம்ப பெருசாக இருந்தால் 2 ஏர் வைப்பாங்க, 2 ஆள் வைப்பாங்க, 4 மாடு இருக்கும். 4 மாடா 2 மாடான்னு தெரியல, டவுட்டாக இருக்குது. 4 மாடுன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப வருஷம் ஆகுது, ஞாபகம் இல்லை. 2 ஏர் வைப்பாங்க, 2 ஆள் வச்சுருப்பாங்க, அதை ஓட்டிகிட்டு வருவாங்க.
ஆனால் நல்லாயிருக்கும். அந்த ஏர் ஓட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த கழனியில் வந்து நம்மளாம் சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு போகணும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மாலாம் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்கும்போது அங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுமே சேர்ந்து அங்கேயே சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும். கழனியில் உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப ஒரு தனி சந்தோஷம். அதெல்லாம் இப்போலாம் நம்மளாம் நினச்சாலும் எதிர்பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா வந்து கழனியில் வந்து கூழ் ஊற்றுவாங்க. ஆடி மாதம் ஆனாலுமே வந்து கழனியில் தான் வந்து நிறைய பேர் வந்து கூழ் ஊற்றுவாங்க. இப்போ வந்து வீட்டுக்கிட்டே வந்து கூழ் ஊற்றுறாங்க. அப்போ வந்து கழனி வச்சுன்னு இருக்கிறவங்க வந்து கம்பல்சரி வந்து கழனியாண்ட வந்து கூழ் ஊற்றுவாங்க. அங்கே ஊற்றிட்டு வந்து கழனி வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, கழனியில் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு 4 பேர் கொடுப்பாங்க. அப்படி இல்லை நிறைய பேர் இருந்தாலும் கொடுப்பாங்க. கம்மியாக இருந்தால் ஒரு 4 பேர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட வந்து கூழெல்லாம் ஊற்றி கொடுப்பாங்க. அதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் அதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த மரமும் போச்சா, மாட்டு வண்டி போச்சா, அதுக்கப்புறம் வந்து கூழ் ஊற்றுவாங்க. அதுவுமே வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. வீட்டுக்கிட்ட ஊற்றுறாங்க, கழனியில் ஊற்றல. இன்னும் கேட்டால் வந்து கழனியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. பயிர் வைக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அறுப்பு அறுப்பாங்க, எவ்வளோ பேர் போவாங்க தெரியுமா? அது பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே இருக்கிற வேலையை முடிச்சுட்டு அருவா எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து நெல் அறுக்கணுன்னா அருவா எடுத்துகிட்டு போவாங்க, அறுப்புக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து களை வெட்ட வந்து இந்த கழுக்குட்டு சொல்லுவாங்க, அதை எடுத்துகிட்டு போவாங்க. அப்பா அண்ணா அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து மம்முட்டி எடுத்துகிட்டு போவாங்க. இப்போல்லாம் வந்து அது இருக்கிறது வந்து அதை வந்து பொக்கிஷமாக வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கா என்னன்னு கூட தெரியல. அருவா இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து அருவா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கழுக்குட்டு அப்படி சொல்லுவாங்க, அதெல்லாமே இருக்குது. இந்த கழுக்குட்டுன்றதெல்லாம் வந்து கேள்விப்பட்டுக்கிறீங்களா என்னன்னு தெரியல. களை வெட்டுறவங்க வீட்டில் வந்து கம்பல்சரி ஊரில் எல்லார்கிட்டையுமே இருக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டே வருது. கழனி வேலை போச்சு, கழனி போச்சு, கழனி எல்லாம் மாற்றிட்டு ஃப்ளாட்டாக மாற்றிட்டாங்க. மரம் எங்கள் ஊருக்கு அழகே வந்து இந்த நடுவில் இந்த சைடு அந்த சைடு மரம் தான். புளிய மரம் ரொம்ப நிறைய இருக்கும். ஒரு ஒரு ஊர் தாண்டின உடனே, ஒரு குறிப்பிட்ட ஊர் தாண்டின உடனே செய்யார் போயிட்டு தாண்டுற வரைக்கும், செய்யாருக்கு ஒரு 3-4 ஊருக்கு தள்ளி ஸ்டாப்பு. அது முன்னாடி வரைக்குமே மரம் தான் இருக்கும். இந்த புளிய மரம் அவ்வளோ மரம் இருக்கும், லைனாக இருக்கும். இப்போ பார்த்தா வந்து எங்கள் ஊரில் அந்த மரமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த மரம் ஃபுல்லாமே வெட்டிட்டாங்க. கேட்டால் வந்து ரோடு வந்து ரொம்ப ஹைவேஸ் வந்து ரொம்ப பெருசாக்க போகிறாங்க, ஏன்னா கம்பெனி இண்டஸ்ட்ரியல் ஏரியா மாதிரி ஆயிடுச்சு, கம்பெனி நிறைய வந்துடுச்சு, அதனால் அந்த மரம் எல்லாமே வெட்டிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. இன்னும் வந்து டெக்னாலஜி வளருது வளருதுன்னு சொல்லிட்டு இன்னும் எவ்வளோ அழிக்க போகிறோன்னே தெரியல. அந்த அளவுக்கு இருக்குது, கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த மரம்லாம் எத்தனை வருஷத்தோட மரம்னே தெரியல. எனக்கே வந்து 30 வயசுக்கு மேலே ஆகுது. அதுக்கு முன்னாடி அது எத்தனை வருஷமாக இருந்ததுன்னே தெரியல.
எந்த ஒரு பொருளுமே அழிக்கிறது ரொம்ப ஈஸியாது, ஆனால் உருவாக்கணுன்றது ரொம்ப கஷ்டம். அது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாத பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் பட முடியும், நம்மளால் எதுவுமே மாற்ற முடியாது, வேறு என்ன பண்ணுறது. நாங்கள் வந்து வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். பெரியபாளையம் வந்து வந்திருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காலையிலே வந்து விடியற்காலையிலே வந்து கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்குமே வந்து கிளம்பி வந்துட்டோம். இருக்கும்போது வெயில் அதிகமாக இருக்குமா, அதனால் சீக்கிரமாக வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டோம். Thank you, bye.